மனு பெரேரா அவர்கள் மங்கள விளக்கேற்றுகின்றார். குணதிலக அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒருவரை நாங்கள் எங்களுடைய அகழ்வுக்கு பயன்படுத்தி இருக்கின்றோம். அவர் சர்வதேச அளவிலே நன்கு அறிமுகமான போன் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது எலும்புகளை ஆய்வு செய்வதில், கடல் உயிரின சுவடுகளை ஆய்வு செய்வதில், மிருக மனித எலும்புகளை ஆய்வு செய்வதில் மிகவும் புலமையுடைய ஒருவர். பல வெளிநாட்டு தொல்லியலாளர்கள் அவரை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அவர் ஓய்வு பெற்ற தொல்லியல் திணைக்களத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். இந்த இடத்திலே எங்களுடைய ஆய்வுக்காக நாங்கள் அழைத்து வந்து இருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு பலதரப்பட்ட, பல்வேறு தொழில், பல்வேறு ஆய்வு நெறிமுறைகளிலே பயிற்சியுடைய பலரையும் பயன்படுத்தித்தான் இந்த அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஒரு மாத கால அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏறத்தாழ நாங்கள் பத்து அடி ஆழத்தில், அதாவது இயற்கை மண் வரை அகழ்வு செய்திருக்கின்றோம். பத்து மண்படைக்கு கிட்ட நாங்கள் அகழ்வு செய்திருக்கின்றோம். இருபத்தொன்பது கொன்டெக்ஸில் இந்த தொல்பொருட்களை கண்டுபிடித்திருக்கின்றோம். அந்த தொல்பொருட்கள் எல்லாம் அகழ்வு குழியிலே இருந்து வெளியே எடுக்கப்பட்டு வெயிலிலே காய வைக்கப்பட்டு பின்னர் அவை அரிக்கப்பட்டு, அரிக்கப்பட்டவை பின்னர் அடையாளப்படுத்தப்பட்டு, அடையாளப்படுத்தப்பட்டவைகள் ஒவ்வொரு தொல்பொருட்கள், மட்பாண்டங்கள், எலும்புகள், காசுகள், மணிகள், மணிகள் என்பன ஒவ்வொன்றுமே தனித்தனியாக வகைப்படுத்தப்பட்டு அதை ஆவணப்படுத்தி இப்பொழுது வைத்திருக்கின்றோம். அந்த ஆவணப்படுத்தப்பட்ட அனைத்தும் இரண்டு மூன்று வாரங்களிலே மேலும் ஆராயப்பட்டு பல துறை சார்ந்த அறிஞர்களோடு பங்களிப்போடு ஆராயப்பட்டு அவை ஒரு ஆவணமாக, ஒரு அறிக்கையாக தொல்லியல் திணைக்களத்துக்கு வழங்கப்படுகின்ற அதே நேரத்தில் மக்களுக்கும் அது பற்றிய உண்மைகளை நாங்கள் தெரியப்படுத்துவோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள வேண்டும்.
இவ்வகழ்வாராய்ச்சிக்கு புலம்பெயர் மக்களின் பங்களிப்பும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையும் கைகொடுக்க எமது மரபுரிமை மையத்தின் தலைவரும் யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியருமான பரமு புஷ்பரட்ணம் தலைமையில் இருபதாம் தேதி ஆர் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆம் ஆண்டு அன்று அகழ்வாராய்ச்சி மீண்டும் ஆனைக்கோட்டையில் ஆரம்பிக்கப்பட்டமை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாகும். இந்நிகழ்ச்சியானது இருபதாம் தேதி ஏழாம் மாதம் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று வரை ஒரு மாதமாக காலமாக முழுமையாக இடம்பெற்றது. ஆனால் முடிவுறவில்லை. இவற்றி இவற்றிற்கான நடவடிக்கை எடுக்க யாழ் மரபுரிமை மையம் உந்து சக்தியாக இருக்கும் என்பதையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.